அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்முடைய வீடியோவில் தொடர்ந்து எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, காகத்திற்கு நம்ம சாதம் வைக்கக்கூடிய பழக்கம் இருக்குது. அந்த பழக்கத்தில் சில தவறுகள் நம்மை அறியாமல் செய்வோம். அந்த தவறு தாங்க பல பிரச்சனைகளுக்கும் பார்த்தீங்கன்னா தடைகளுக்கும் காரணமாக இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அது என்னென்ன தவறுகள்னு இந்த பதிவில் தெரிஞ்சுக்கலாம். மேலும் நீங்கள் புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்கள் தனிப்பட்ட முறையில் உங்கள் ஜாதகத்தை பார்ப்பதாக இருந்தீங்கன்னா ஜாதகத்தில் தெளிவான பதிவையும் பரிகாரத்தையும் பெற்றுக்கொள்ள நீங்கள் வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் தெரிஞ்சுக்கலாங்க. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். காகத்திற்கு சாதம் வைக்கும்போது செய்யக்கூடாத சில தவறுகள் என்னென்னு உங்களுக்கு தெரியுமாங்க? காகத்திற்கு சாப்பாடு வைத்தும் சாப்பிடலைன்னா அதற்கு என்ன அர்த்தம் உங்களுக்கு தெரியுமா? இது குறித்து ஆன்மீகத்தில் நாம் பார்த்தீங்கன்னா பல காரணங்களை சொல்லியிருக்காங்க. அது என்னன்னு ஒவ்வொன்றா நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. ஏன்னா சனி பகவானுக்கு வாகனமாக இருக்குதுங்க காகம்தான். எனவே இறந்து போன ஆத்மாக்கள் வந்து காகத்தின் ரூபத்தில் தான் நம்முடைய வீடு தேடி வருவதாக நம்ம சொல்கிறோம், அதை நம்புகிறோம். எனவே அமாவாசை தினங்களில் காகத்திற்கு உணவு வைப்பது ஒரு முக்கிய செயலாக இன்னுமே நம்ம பின்பற்றி வரோம். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா சனிக்கிழமைனால நீங்கள் காகத்திற்கு சாதம் வைப்பது ஒரு வழக்கமாக பலரிடம் இருக்கும். அதே போல் விரத தினங்களில் படையலிட்டும் காகத்திற்கு உணவு வைப்பீங்க. சில பிரதிகாரங்களுக்காகவும் முன்னோர்கள் பித்ருக்களுக்காக சாப்பாடு வைக்கக்கூடிய பழக்கம் இருக்கும். இருந்தாலும் நீங்கள் சாதம் வைக்கும்போது ஒரு சில தவறுகளை செய்யக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. குறிப்பாக அது என்னன்னு பார்த்தீங்கன்னா அசைவ உணவுகளை காகத்திற்கு வைக்காதீங்க. தம்பதிகள் ஒன்றாக இருந்துட்டு தீட்டுடன் இருக்கக்கூடிய நேரத்தில் காகத்திற்கு சாதம் வைக்கக்கூடாது. அதே போல் காகத்திற்கு நீங்கள் சாதம் வைக்கும்போது மீதமான உணவுகளையோ இல்லைன்னா எச்சில் சாப்பாட்டையோ வைக்கக்கூடாது. இப்படி நம்ம வச்சா நமக்கு தோஷந்தாங்க உண்டாகும். அதே போல் குளிக்காமல் காகத்திற்கு சாதம் வைக்கக்கூடாது. அதிலும் பெண்கள் பார்த்தீங்கன்னா மாதவிடாய் நேரத்தில் காகத்திற்கு சாதம் வைக்கக்கூடாதுங்க. ஆனால் சில சமயத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வைக்கக்கூடிய உணவே காகம் சாப்பிடாம போயிடும். இது பலருக்கு குழப்பத்தையும் சங்கடத்தையும் ஏற்படுத்திடும். நீங்கள் வைக்கக்கூடிய சாதத்தை காகம் எடுக்காமல் போணுச்சுன்னா உங்களுடைய முன்னோர்கள் உங்கள் மீது அதிக கோபத்தில் இருப்பதாக அர்த்தங்க. அதனால் நீங்கள் முன்னோர்களுக்கு தவறாமல் திதி கொடுத்து வாங்க. அப்படி தவறக்கூடிய பட்சத்தில் தான் உங்கள் மீது ரொம்ப கோபமாக இருக்கலாம். அதனால் நீங்கள் புரட்டாசி, தை, ஆடி அமாவாசைன்னு இந்த மூணு அமாவாசை நாட்களில் பித்ருகளுக்கு நினைத்து வழிபட்டு திதியே தந்துடுங்க. குலதெய்வ கோவிலுக்கு தவறும் பட்சத்தில் இந்த மாதிரி ஏற்படலாங்க. அப்படிப்பட்டவங்க தொடர்ந்து பார்த்தீங்கன்னா குலதெய்வ கோவிலுக்கு சென்று பதினோரு நாட்களுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி மன்னிப்பு கேட்டுக்கோங்க. போன்ற பரிகாரம் செய்தாலே போதும், முன்னோர்கள் வழிபட்டு காகத்திற்கு வைக்கக்கூடிய சாதம் உரிய முறையில் சேர்ந்துடும்னு சொல்லுவாங்க.
நீங்கள் எப்போதுமே காகம் கிழக்கு தெற்கு பகுதியில் கரைவதை பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் மகிழ்ச்சி தங்கிடும். அதே போல் தென்மேற்கு பகுதியில் இருந்து காகம் கரைந்துச்சுன்னா பணவரவு உண்டாகும். தென்கிழக்கு பகுதியில் காகம் கரைந்துச்சுன்னா குடும்ப கஷ்டங்கள் தீர்ந்துடும். மேற்கு பகுதியில் கரைந்தா மழை வருவதற்கான அறிகுறியாக நீங்கள் எடுத்துக்கலாம். வடமேற்கு வடக்குல காகம் கரைவதை நீங்கள் பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்த நஷ்டம் வந்துடும். அதனால் பார்த்தீங்கன்னா ரொம்ப கவனமாக இருங்க தொழில் செய்யக்கூடியவங்க. நீங்கள் காகத்திற்கு சாதம் வைத்து வந்தால் வாழ்வில் உங்களுக்கு திடீரென்று நடக்கக்கூடிய அசம்பாவிதங்கள், விபத்துக்கள், வீண்பழி போன்றவை உங்களை நெருங்காமல் இருக்கும். அதே போல் செய்வினை கோளாறுகளோ உங்களை அண்டாதுங்க. தீராத கடன் தொல்லைகள், தள்ளி போகக்கூடிய புத்திர பாக்கியன்னு மிக முக்கியமான பலன்களையுமே உங்கள் நியாயமான கோரிக்கையும் தங்க தடையில்லாமல் நிறைவேற்றி வைப்பதில் முக்கிய பங்கு என்னன்னா அது உங்கள் முன்னோர் வழிபாடு தான். தவறாமல் நீங்கள் முன்னோரை நினைத்து கொண்டு தினமும் கூட காகத்திற்கு உணவிடுங்க. இது அதிகப்படியான பலனை ஏற்படுத்தும். அந்த வகையில் காகத்திற்கு நீங்கள் சாதம் இட்டு வாங்க. காக்கைக்கு உணவிடுவதால் ஒரே சமயத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா யமனோ சனியும் திருப்தியடை செய்த பலனை நீங்கள் பெறலாம். காகா வீட்டுக்கு முன்னாடி நின்று கரைந்துச்சுன்னா நல்ல செய்திகள் வரும், அல்லைனா விருந்தினர்கள் வருகைன்னு எடுத்துக்கலாம். அதே போல் காலையிலே காக்கையினுடைய சத்தத்தை நீங்கள் கேட்டிங்கன்னா நினைத்த காரியம் நிச்சயம் பார்த்தீங்கன்னா அந்த நாளில் வெற்றி பெறும். காகம் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கு அருகில் வாசலுக்கு அருகில் சத்தமிட்டா நாம் நினைத்த காரியங்கள் நடந்தேறுன்னு எடுத்துக்கலாம். அதே போல் குடும்பத்தில் கணவன் மனைவிக்கு இடையே ஒற்றுமை மேலோங்கும். தடைப்பட்ட சுப காரியங்கள் தடையில்லாமல் நடக்கும். குழந்தை பாக்கியம் மேம்படுன்னு சொல்லலாங்க. சந்தையினுடைய வாழ்வோ சிறப்பாக அமையும். நீங்கள் கடன் பிரச்சனையால் தவித்தீங்கன்னா, தொழில நசுவு ஏற்பட்டு விட்டதோன்னு மனவேதனையில் இருந்தீங்கன்னா, வீட்டில் யாருக்காவது உடலில் குறைபாடு உள்ளவங்க தினமுமே நீங்கள் காகத்திற்கு உணவிட்டு வாங்க. இதனால் கடன் பிரச்சனையெல்லாம் தீரும், வீட்டு கஷ்டமும் நீங்கிடுங்க. மேலும் பார்த்தீங்கன்னா உடல் ஆரோக்கியம் மேம்படுன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பரிகாரத்தை தொடர்ந்து செய்து வந்தீங்கன்னா அதற்கான பலனை நீங்கள் பெறலாங்க. பொதுவாகவே நம்முடைய எல்லோர் வீடுகளிலும் காகத்திற்கு சாப்பாடு வைக்கக்கூடிய ஒரு பழக்கம் இருக்குது. ஒவ்வொரு வீடுகளில் ஒவ்வொரு மாதிரி காக்கைக்கு சாப்பாடு வைப்பீங்க. நீங்கள் எப்படி வைத்தாலும் சரிங்க, ஒரு வாயிலா ஜீவனுடைய பசியை ஆற்றினாலே அது உங்களுக்கு புண்ணியத்தையே கொடுத்துடும். இருந்தாலும் உங்களுடைய பார்த்தீங்கன்னா காக்கைக்கு சாதம் வைப்பது பற்றி சில வழிமுறைகள் இருக்குதுங்க. அது என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். மேலும் பார்த்தீங்கன்னா பின்பற்றும் போது நம்ம குடும்பத்தில் இன்னும் நல்லது நடக்க ஆரம்பிக்கும், இன்னும் புண்ணியமும் வந்து சேருங்க. காகத்திற்கு சாப்பாடு வைப்பதில் நாம் செய்யும் சின்ன சின்ன தவறுகள் என்ன, அதை எப்படி திருத்திக் கொள்ளலான்னு தொடர்ந்து நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம்.
கணக்கு பார்க்காதீங்க. தினம் தினம் காகத்திற்கு சாப்பாடு வைங்க. எந்த நேரத்தில் எப்படி வைத்தாலும் அது தவறு கிடையாது. ஆனால் காலையில் நீங்கள் சாப்பிடுவதற்கு முன்பாக காகத்திற்கு சாப்பாடு வைப்பது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. சாதத்தில் எச்சில் படுவதற்கு முன்பாகவே நீங்கள் உங்கள் வீட்டில் சமைத்த சாதத்தை காகத்திற்கு வைத்துடுங்க. எப்பவுமே சாதம் வைக்க முடியாதவர்களாக நீங்கள் இருந்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா மாதந்தோறும் வரக்கூடிய அமாவாசை திதி, பௌர்ணமி திதி, அஷ்டமி திதி நீங்கள் பிறந்த கிழமையில் அமைந்த நாளில் நீங்கள் பார்த்தீங்கன்னா காகத்திற்கு சாப்பாடு வைப்பது உங்களுக்கு நற்பலன்களை தேடி தருங்க. காகம் எச்சில் இலையில இருந்தாலும் எடுத்து சாப்பிடும், அசைவ எச்சில சாப்பிடும். இப்படி எல்லாவற்றையும் காகம்தான் தானாக தேடி போய் சாப்பிடுங்க. அதில் எந்த மாற்று கருத்து கிடையாது. ஆனால் நீங்கள் சாப்பிட்டு முடித்த பிறகு உங்கள் தட்டில் மீதம் இருக்கக்கூடிய எச்சிலை கொண்டு போய் உங்கள் கையாலே காகத்திற்கு சாதம் வைக்காதீங்க. அது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தோஷத்தை தான் ஏற்படுத்தும். நீங்கள் சாப்பிட்டு மீத உள்ள உணவை நாய்களுக்கு வைக்கலான்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் நாம் சாப்பிட்ட மீதமான உணவை காகத்திற்கு வைக்கக்கூடாதுங்க. அதே போல் நாய்களை பைரவர்களாக நாம் பார்த்தாலும் நாம் சாப்பிட்ட மீத உணவை நாய்களுக்கு வைக்கலாம். இதுதான் நம்முடைய முன்னோர்கள் பின்பற்றி வந்திருக்காங்க. காகத்திற்கு பார்த்தீங்கன்னா நம்ம சமைத்த உணவை தான் வைக்க வேண்டும்னு ஒன்றும் கிடையாதுங்க. பிஸ்கெட், மிச்சர், வேறு ஏதாவது ஒரு உணவுப் பொருளை கூட நீங்கள் வாங்கி வைத்து தினம் தினம் காலையில் எழுந்தவுடன் அந்த பொருளை காகத்திற்கு போட்டு வைத்திடுங்க. காகம் தவிர மற்ற பறவைகளும் அந்த சாப்பாட்டை சாப்பிடும்போது உங்கள் குடும்பத்தில் கோடான கோடி புண்ணியம் வந்து சேருங்க. அதே போல் ஒரு விஷயம் என்னென்னா, அதுவும் பறவைகள் அதிகாலை ஆறு மணிக்கு முன்பு எழுந்து இரை தேடு அந்த சமயத்தில் நீங்கள் பசியாற்ற உங்கள் கையால் இரை போட்டால் கோடி புண்ணியம் நிச்சயம் உங்களுக்குங்க. அதே போல் காகத்திற்கு தாளிக்காத தயிர் சாதம் வைப்பது ரொம்ப சிறப்பான பலனை தரும். அது முன்னோர்களின் ஆத்மாவோ இறந்த பிறகு பார்த்தீங்கன்னா வசித்த இடத்திற்கு திரும்பி வரும். அப்படியே அவங்க வரும்போது காக்கை ரூபத்தில் தான் வரும்னு சொல்லுவாங்க. அதனாலேயே காக்கைக்கு சாதம் வைப்பது ரொம்ப முக்கியங்க. இதே தினமும் செய்ய முடியலனா கூட அமாவாசை முக்கிய விசேஷ நாட்களில் முன்னோர்களுடைய பெயரை சொல்லி அவங்களுக்கு எள்ளும் தண்ணீரும் வைத்து படைத்து வழிபடுங்க. அப்போதுதான் அவங்களுடைய மனமும் வயிறும் குளிர்ந்து நமக்கான ஆசி வழங்குவாங்க. அவங்க ஆசையால் தான் நாம் மகிழ்ச்சியாக வாழ முடியும். அதற்கு நன்றி செலுத்தும் பொருட்டு தான் தினசரி காகத்திற்கு உணவளிப்பது ரொம்ப நல்லதுன்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் காகத்திற்கு உணவளிப்பதால் உங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி பிரச்சனைகள் ஏற்படாமல் அமைதியாக வாழலாம். காகம் சனீஸ்வர பகவானின் வாகனமாக இருப்பதால் காகத்திற்கு உணவளிப்பதன் மூலமாக சனீஸ்வரனுடைய கேடு பலன்களை இருந்து நீங்கள் விடுபடலாம். இறைவனுடைய பரிபூரண அருளும் உங்களுக்கு கிடைக்குங்க.
ஏழரை சனி நடக்கக்கூடிய நேரத்தில் காகத்திற்கு நீங்கள் எள் கலந்த சாதம் வைப்பதன் மூலம் ஏழரை சனியினுடைய தாக்கம் சற்று குறையும். காகத்திற்கு நீங்கள் உணவளிக்கும் போது அது நமது வீட்டை சுற்றி இருக்கக்கூடிய பூச்சி புழுக்களையும் ஏதேனும் இறந்து கிடந்தாலும் அப்புறப்படுத்துது. இதனால் நோய் தொற்றுகள் எதுவும் ஏற்படாமல் ரொம்ப நம்ம பாதுகாக்குதுங்க. காகத்திற்கு உணவளிக்கும் கூடிய நேரத்தில் கூட்டத்தையே அழைத்து வந்து தான் அது உணவை பகிர்ந்து கொள்ளுது. இதை பார்க்கும்போது நாமுமே காகத்தை போல ஒற்றுமையாக வாழ வேண்டுங்கிற அர்த்தத்தை சொல்லுதுங்க. நீங்கள் சாதம் வடித்ததும் முதல் சோறு வைப்பது ரொம்ப நல்லது. சாப்பிட்டு கொண்டிருக்கும் போது காகம் வந்து கரைந்தா எச்சில் சாதத்தை எடுத்து வைக்காதாங்க. கையை கழுவிட்டு புதிய சாதத்தை தான் நீங்கள் காகத்திற்கு வைக்கணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் நன்றி நண்பர்களே.